அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்திமா சேனல்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இயற்கை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். சென்னை, தூத்துக்குடி மாதிரி
கோயம்புத்தூர்லேயும் ஆபத்து இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மக்களே, தயார் நிலையில் இருங்க. அடுத்து வந்து வரப்போகக்கூடிய பெரிய ஆபத்து கோவைக்கும் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், கடலே இல்லையே, அப்புறம் எப்படி கோயம்புத்தூருக்கு இவ்வளோ மழை வரும் அப்படின்னு. அதாவது கோவையில் கடல் இல்லை தான், ஆனால் கோவையில் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அந்த பக்கம் வான்வழியாக நம்ம போனோம்னா 60 கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடல் இருக்குது. அரபிக்கடலில் தாழ்வழுத்த மண்டலம் உருவானாலும் காற்றழுத்த மேல் சுழற்சி மற்றும் கீழ் சுழற்சி ஆகியவற்றால் எழும் ஈரக்காற்றானது அந்த நியூட்டனின் மூன்றாம் விதி பற்றி உங்களுக்கு தெரியும். நியூட்டன் மூன்றாம் விதி மற்றும் ஓரோகிராஃபிக் rain அப்படின்ற அடிப்படையில் உயரமான மலை முகடுகளில் இந்த மேகமானது வந்து முட்டும். முட்டிட்டு அது திரும்ப வந்து அரபிக்கடலுக்கே போகும். அப்போ அது திரும்பி அரபிக்கடலுக்கு போகும்போது அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அந்த மேகங்கள் வந்து நிற்கும். அந்த மேகங்கள் அங்கே நிற்கும்போது அந்த ஈரக்காற்று வந்து அப்படியே இருக்கும். அப்போ அந்த ஈரக்காற்றானது மலையில் தடுக்கும்போது, அந்த ஈரக்காற்று வந்து மலையில் தடுக்கும்போது மேகமூட்டம் அங்கேயே நின்று அதுக்கு பின்னே திரும்பி போகிறதுக்கு அது டைம் எடுக்கும். நின்றுட்டு திரும்பி வந்து அரபிக்கடலுக்கு போகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த நேரங்களில் மழை பொழிவு அதிகரிக்கும். அதன் தாக்கம்தான் கோவையிலையும் எதிரொலிக்கும். இப்போ நாளொன்றுக்கு 6 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் வரை தொடர்ந்து மழை பெய்யுமா. இந்த 4 மாவட்டத்தில் பெய்த மழையை பார்த்து நீங்கள் எல்லாம் பயந்து போயிருப்பீங்க. கோவை மக்களே, மழை பெய்தால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்லா கண்கூடாக தெரியும். இந்த நிலைமை வந்து நம்ம கோவைக்கும் வர வேண்டாம். கோவைக்கும் வர வேண்டாம்னு இப்போ நாங்கள் நினச்சி என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் வேணாம். குளம், குட்டை, ஏரி, நீர்வழி பாதைகளை வந்து தூர்வாருங்க. அதாவது அங்கங்கே உள்ள குளம், குட்டை, ஏரி, நீர்வழி பாதைகளை தூர்வாருங்க. கவர்மெண்ட்டுக்கும் நீங்கள் அறிவுறுத்துங்க. அதே நேரத்தில் நீங்களும் வந்து கவர்மெண்ட்டை எதிர்பார்க்காம எங்கெங்கே வந்து குளங்கள்லாம் இருக்கோ எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதை தூர்வாருங்க. அவற்றை வந்து ஆழப்படுத்துங்க. நீர் போகும் வழித்தடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அங்கே உள்ள முட்புதர்கள் வந்து நிறையா இருக்கும். நீர்வழித்தடங்களில் இந்த முட்புதர்கள் நிறையா இருந்தாலே தண்ணி வந்து வெகு சீக்கிரமாக போகாது. அப்போ அந்த முட்புதர்கள் எல்லாம் வந்து அகற்றணும். ரெண்டாவது பிளாஸ்டிக்கு, பாலித்தீன் இது எல்லாமே போய் அந்த தண்ணி போகிற வழித்தடங்களை வந்து நிறையா அடைச்சிட்டு இருக்கோம். அவற்றையும் வந்து அகற்றி நீர்வழிப்பாதைகளை சரி செய்யுங்க. இதன் மூலம் வந்து இப்போ மழை வெள்ளம் எங்கோ வந்தாலும் அது தங்காமல் தேங்காமல் வடிகால் வழியாக தடையின்றி வழிந்தோடி குளங்களில் வந்து தேங்கிரும். இப்போ நீர்த்தடங்கள் உள்ள ஆக்கிரமிப்புகளையும் வந்து நிறையா வந்து நீர்வழித்தடங்களை தான் ஆக்கிரமித்து வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நிறையா ராஜா வாய்க்கால்லாம் இங்கே இருக்குது கோயம்புத்தூரில். அந்த ராஜா வாய்க்கால் மேலேயே வந்து பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க, வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி நீர்வழித்தடங்கள் வந்து எங்கே ஆக்கிரமித்து எங்கெங்கே வீடெல்லாம் கட்டியிருக்காங்களோ அதெல்லாம் அகற்றி விட்டு ராஜா வாய்க்காலை வந்து ஆழப்படுத்தி, ராஜா வாய்க்காலை கண்டுபிடிச்சி அதை ஆழப்படுத்தி அது வழியாக வந்து நீரெல்லாம் செல்வதற்கான வழியை வந்து பண்ணிங்கன்னா, சரி பண்ணிங்கன்னா தண்ணி வந்து கோயம்புத்தூரில் எங்கேயும் தேங்காது, நேரடியாக ஓடி போயிடும். காடுகளினுடைய பரப்பளவை வந்து நம்ம வந்து அகலப்படுத்தணும். அகலப்படுத்தி மரங்களை வந்து அதிகமாக வளர்க்கணும். அப்படி மரங்களை நம்ம அதிகமாக வளர்க்கும்போது பசுமையான வாயுக்கள் வந்து மேலே உள்ள வளிமண்டலத்துக்கு செல்லாமல் தவிர்க்கலாம். அதாவது அந்த பசுமையான வாயுக்கள் வந்து பூமிக்கு மேலடுக்கில் தான் வந்து மேலே தான் நிற்கும். அந்த வாயுக்கள் வந்து இப்போ என்ன பண்ணுதுன்னா வளிமண்டலத்துக்கு நேராக போய் அந்த மழை நீர் அதிகமான மழை பெய்வதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்துது. அதனால் பசுமையான அந்த வாயுக்கள் வந்து மேலே போகாமல் வளிமண்டலத்துக்கு செல்லாமல் தவிர்க்கணும் அப்படின்னா மரங்களை வந்து அதிகமாக வளர்த்து வரணும். நன்றி. சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து இந்த ஹெவி rain, அதிகமான மழை வந்து ஏன் வந்து பொழியுது அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். Thank you.